Trichy மக்களவை தொகுதி உறுப்பினராக இருந்த திருநாவுக்கரசருக்கு மீண்டும் அந்த தொகுதி கிடைக்க விடாமல் செய்த அமைச்சர் kn nehru Aranthangi தொகுதி மூலம் மீண்டும் ஒரு செக் வைக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக மண்டல பொறுப்பாளர்களை நியமித்து வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது திமுக. திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய மத்திய மண்டல பொறுப்பாளராக மூத்த அமைச்சரும் முதன்மைச் செயலாளருமான kn நேருவை நியமித்திருக்கிறது திமுக தலைமை. தனக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் கட்சியினருடன் ஆலோசனைகளை நடத்தி வருகிறார் நேரு. அதன் ஒரு அங்கமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த நேரு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகளின் கருத்து ஒன்றை ஆமோதித்தது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் அறந்தாங்கி சட்டப்பேரவை தொகுதியை கடந்த மூன்று தேர்தல்களாக கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு ஒதுக்கி வருகிறது திமுக. இரண்டாயிரத்தி பதினொன்றில் காங்கிரஸ் சார்பில் திருநாவுக்கரசர் போட்டியிட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு தேர்தல்களில் அவரது மகன் ராமச்சந்திரன் போட்டியிட்டார். இரண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி வாய்ப்பை இழந்த ராமச்சந்திரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றி வருகிறார். அறந்தாங்கி தொகுதி தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுவது அந்த பகுதி திமுகவினரை சோர்வடைய செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக சார்பில் உதயம் சண்முகம் அறந்தாங்கி தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டதை கண்டித்து தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் போது சிட்டிங் எம்எல்ஏவாக அதிமுகவில் இணைந்தார். சில ஆண்டுகளிலேயே மீண்டும் திமுகவில் இணைந்த அவர் அறந்தாங்கி தொகுதியில் திமுகவே போட்டியிட வேண்டுமென தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார். அறந்தாங்கி சட்டப்பேரவை தொகுதியை உள்ளடக்கிய ராமநாதபுரம் மக்களவை தொகுதியும் கடந்த இரண்டு தேர்தல்களாக கூட்டணி கட்சியான முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறந்தாங்கி தொகுதியில் திமுக போட்டியிடவில்லை என்றால் அறிவாலயத்தை முற்றுகையிட்டு தற்கொலை போராட்டம் நடத்துவோம் என பேசியிருந்தார் உதயம் சண்முகம். நேரு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவரிடமும் இதனை எடுத்து சென்றிருக்கிறார்கள் புதுக்கோட்டை மாவட்ட திமுகவினர். இதுகுறித்து முதலமைச்சர் முடிவு செய்வார் என்றிருக்கிறார் நேரு. திருச்சி மக்களவை தொகுதி உறுப்பினராக இருந்தபோதே நேருவுக்கும் திருநாவுக்கரசருக்கும் பிரச்சினை உருவாகியிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் திருநாவுக்கரசருக்கு சீட் கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே திருச்சி தொகுதியை மதிமுக பக்கம் நேரு தள்ளிவிட்டதாக கூறப்பட்டது. வைகோவிடம் தம்பியை என்ன நம்பி நிக்க வைங்க, ஜெயிக்க வைக்கிறேன்னு கூட்டணி பேச்சுவார்த்தையில் நேரு சொன்னதாக தகவல்கள் வெளியாகின. திருநாவுக்கரசரை தட்டிவிட்ட நேருவிடமே அவர் மகன் கணக்கையும் கொடுத்திருக்கிறார்கள் புதுக்கோட்டை திமுகவினர். தந்தையை எம்பியாக விடாமல் செய்த நேரு மகனை எப்படி டீல் செய்ய போகிறார் என்ற கேள்வி திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட திமுகவினரிடம் எழுந்திருக்கிறது.
கட்சி சென்ற இடங்கள்லாம் கழகத் தோழர்கள் மிக சிறப்பாக உற்சாகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் முதல்வர் சொல்வது போல ஏழாவது முறையாக கழகம் தான் ஆட்சி அமைக்கும், அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வருகிற வரை நம்முடைய கழகத்தோட உற்சாகமாக எல்லாம் சொல்லி அரசு சார்பாக இன்னென்ன காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அனைத்துமே குறித்து வைத்திருக்கிறேன். முதல்வரிடம் தெரிவித்து அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகளை நிச்சயமாக செய்து முடிப்போம். எனவே ஒரு பிறகு நல்ல உற்சாகத்தோடு கழகத் தோழர்கள் எங்களுக்கு உற்சாகத்தோடு சொன்னார்கள்.
சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எது
விமர்சனங்களை கடந்து என்ன பண்ண போறோம்? தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனம்.
அவங்க ஆரம்பித்ததுலேருந்து திமுகவை தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி எல்லா தேர்தலையும் பத்து தேர்தலையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. இந்த தேர்தலையும் திமுக ஜெயிக்க
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பாஜக வந்து பாஜக அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியா?
ஏன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியாக கூட்டணி வச்சிருக்கிறாங்க, தனியா இருக்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க. பொதுமக்களுடைய பொதுமக்கள் முழுமையாக தலைவருக்கு, நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த காலத்திலும் கழகத் தோழர்கள் உற்சாகமாக இருந்த நான் பார்த்ததில்லை. மிக சிறப்பாக உற்சாகமாக எங்களுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கிறார்கள்.
ஆனா எப்பவும் இருமுனை கூட்டணி தான், இருமுனை போட்டி தான் இருக்கும்.
சார் நேற்று சார் காலையில பேசும்போது காலையில பேசும்போது நாற்பத்தி நாலு தொகுதி, டெல்டா மாவட்டங்களில் நாற்பத்தி நாலு தொகுதியில முப்பது தொகுதிகள் வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற
முப்பது தொகுதியெல்லாம் சொல்லாங்க. போன தடவை நாற்பத்தி நாலில் நாற்பது வெற்றி பெற்றோம். இப்போ என்கிட்ட நாற்பத்தி ஒரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தி ஒரு தொகுதி ஒரு ரெண்டு மூணு தொகுதி தவிர பாக்கி எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. கணக்கு
ஆனா
அறந்தாங்கி தொகுதி திமுக தான் வேணும்னு சொல்லி போர் போட்டுருக்காங்க.
இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை தோன்றதை சொல்கிறேன். மு முதல்வர் முடிவு எடுப்பார்.
ஆனா எப்போ இருமுனை போட்டியா தானே இருக்கும்.
வணக்கம்.
தர வந்து கூட்டணி.
தெரியல, அது தெரியல, அதெல்லாம் யார் தம்பி?